அரசியல் போருக்கு சமமானதுன்னு சொல்லுவாங்க போராக இருந்தாலும் அரசியலாக இருந்தாலும் அங்கே ஒரு வெற்றி கொடி பறந்தே ஆகணுங்கிறது ரொம்ப முக்கியம் அதனால தான் கொடினாலே வீரத்துக்கும் வெற்றிக்கும் குறியீடாக மாறி இருக்குது நம்ம கட்சி கொடியை பற்றி யோசிச்சப்ப நமக்கு என்னெல்லாம் தோணுச்சுங்கிறது உங்ககிட்ட பகிர்ந்துக்கத்தான் இந்த பதிவு நம்ம கொடியில் மேலையும் கீழையும் இருக்கிறது அடர் ரத்த சிவப்பு நிறம் அதாவது மெரூன் கலர் பொதுவாகவே சிவப்பு நிறம் புரட்சியின் குறியீடு அந்த கேட்டகரியில் வர மெரூன் கலர் எல்லாரோட கவனத்தையும் பழிச்சின்னு ஈஸியாக ஈர்க்கிற ஒரு நிறம் கட்டுப்பாட்டை குறிக்கிற கலர் பொறுப்புணர்வை சொல்ற கலர் சிந்தனை திறனை சொல்கிற கலர் செயல் தீவிரத்தை சொல்கிற கலர் அப்புறம் நம்ம கொடியோட நடுவில் இருக்கிறது மஞ்சள் நிறம் அது மகிழ்ச்சி நம்பிக்கை லட்சியம் மனத்தெளிவு உற்சாக மாற்றல் நினைவாற்றலை தூண்டுறதுன்னு இலக்கை நோக்கி உறுதியுடன் ஓட வைக்கிற ஒரு நிறம் இதையெல்லாம் மனசில் வச்சுக்கிட்டு தான் நம்ம குடியில் இந்த கலர்லாம் வர்ற மாதிரி அமைச்சிருக்கோம் வெற்றியை ஒரு செல்ஃப் டிசிப்ளினாகவே முன்னெடுக்க போற தமிழக வெற்றிக் கழகத்தோட கொடியில் இடம் பிடிச்சிருக்கிற ஒரு பூதான் மாபெரும் வெற்றி குறியீடான வாகை பூ போருக்கு போயிட்டு வெற்றியோட திரும்புறப்போ மன்னனும் அவனோட படையும் வாகை சூடி வந்தாங்கன்ற வர்ணனையை நாம் செய்யுங்கள்ல படிச்சிருக்கோம் ஆனால் மன்னர் பெரும்பிடுகு முத்தரையர் போருக்கு போறப்பவே வெற்றியை முன்கூட்டியே கணிச்சு வாகைப்பூ சூடிக்கிட்டு போனாருன்னு சொல்றாங்க வாகைனாலே வெற்றின்னு ஒரு அர்த்தம் இருக்கா அப்படியான வெற்றியில அரச வாகைனா அரசனோட வெற்றின்னு அர்த்தம் ஆனா இங்க நம்ம தமிழக வெற்றி கழக கொடியில இருக்கிற வாகைப்பூ மக்கள் வாகைக்கான அதாவது நம்ம மக்களோட வெற்றிக்கான இன்னும் சரியா சொன்னா இந்த மண்ணோட வெற்றிய சொல்றது ஆகவே நாம நெஞ்சார நேசுகிற தமிழ்நாட்டு மக்களை உலகெங்கும் வாழ்கிற தமிழர்களை ஒரே நேர்கோட்டு சித்தாந்தத்தில் பயணிக்க வச்சு வெற்றி வாகை சூட வைக்கப் போவதற்கான உறுதிப்பாட்டை குறிக்கத்தான் இந்த வாகை பூவை நம் கட்சி கொடியில் வச்சிருக்கோம் அப்புறம் யானை மிகப்பெரிய பலத்தை சொல்லணும்னா யானை பலம்னு சொல்லுவாங்க தன் நிறத்திலும் குணத்திலும் உருவத்திலும் உயரத்திலும் எப்பவுமே தனித்தன்மை கொண்டது தான் யானை அதுலேயும் குறிப்பா போர் யானை தன்னிகரற்றது போர் தந்திரம் பழகிய யானைங்க எதிரிகளோட தடைகளையும் படைகளையும் சுத்தி வளைச்சு துவம்சம் செய்யறதுல கில்லாடிங்க தன்னோட முன்னங்கால்களை தூக்கிக்கிட்டு தும்பிக்கையை மேல தூக்கி பிளிரிக்கிட்டே ஓடி வந்து எதிரிகளை போர்களத்துல பீதி அடைய வச்சு பின்னங்கால் பிடரியில அடிக்க அலறிக்கிட்டே ஓட வைக்கும் அப்படிப்பட்ட போர் முனையில இருக்கிற பலமான ரெட்டை போர் யானைங்க தான் தமிழக வெற்றி கழகத்தோட குடியில இருக்கு இந்த ரெட்டை போர் யானைங்க எவ்வளவு பெரிய மதம் பிடிச்ச யானைகளையும் கண்ட்ரோல் பண்ணி வழிக்கு கொண்டு வர வல்லமை பெற்ற கும்கி யானை விரிவா போர் மீனிங் எல்லாமே புரிய வேண்டியவங்களுக்கு ரொம்ப கரெக்டாக தெளிவா புரியும் அப்புறம் நம்ம கொடியோட நடுவுல இருக்க வாகை பூவை சுத்தி நாம வென்றெடுக்க வேண்டிய நம்மளோட செயல் திட்டங்களை சொல்ற மாதிரி இருபத்தெட்டு நட்சத்திரங்களும் இருக்கு அந்த நட்சத்திரங்களை பச்சை மற்றும் நீல வண்ணத்திலையும் அமைச்சிருக்கும் நல்லிணக்க அமைதி பூங்காவையும் குறிக்கும் ஆகவே தமிழ் மண்ணின் வெற்றி குறியீடாக மாறி பட்டொளி வீசி பறக்க போகும் நம் கழகத்தின் மணித்திரு கொடியை தம் கரங்களிலும் மனதிலும் தமிழ்நாட்டில் இருக்க மக்கள் அனைவரும் ஏந்த போவது நிச்சயம் பறக்கட்டும் தமிழக வெற்றி கழகத்தின் குடி திறக்கட்டும் புதிய திசைகள் சிறக்கட்டும் தமிழகம்